நிகர் நிலைத்திருக்கும் புரட்சி தலைவி பெயர்.
எவ்வாறு பணியாற்றி வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதை எடுத்துரைக்க வருகை தந்திருக்கின்ற அன்னார் அவர்களையும் அவரும் அவருடன் வருகை தந்திருக்கின்ற இந்த பகுதியினுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற மாவட்ட இளைஞரணி செயலாளர் நண்பர் மாதையன் அவர்களையும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒன்றிய கழக செயலர் அன்பிற்குரிய சகோதரர் ஜெயபால் அவர்களே, முன்னாள் கோவிந்தராஜ் அவர்கள், மாரியப்பன் அவர்கள், சேட் அவர்கள், நடராஜன், கோபால், சாந்தமூர்த்தி. இப்போ என்னத்துக்கு இவங்க பேர் எல்லாம் அதிகாரிகளுக்கு அதுதான் நிலைமை. அதனால் உங்களை ரொம்ப பணிவோடு கேட்டுக்கிறது, இந்த தலைவர்களை இவ்வளோ பேர் என்னத்துக்கு வந்து உட்காந்துக்கிறாங்க? நம்ம கட்சி ஜெயிக்கணும், நம்ம யார் நிறுத்தி வைக்கிறாங்களோ அவங்கள ஜெயிக்க வச்சு நம்ம கட்சி முதலமைச்சர் ஆகணும்னு தான் வந்து.
மகாராஜ், இந்த மகாராஜ் தெரியல.